அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். நாளைக்கு அட்சய திருதி. இந்த நான் சொல்கிற இந்த அட்சய திருதி எந்த அட்சய திருதிக்குனாலும் அதுக்கான வீடியோன்னு வச்சுக்கலாம். இப்போது நம்மளுக்கு வந்து நிறைய வீடியோ போடுறவங்கெல்லாம் எப்படி போடுவாங்கன்னா, நீங்கள் அதை மட்டுமே பணத்தை மட்டுமே பார்க்காதீங்க, கோல்டு மட்டுமே வாங்கணும்னு நினைக்காதீங்க. அது கார்ப்பரேட் கம்பெனிங்க வந்து கோல்டு நிறைய வாங்கணுன்றதுக்காக, அது உண்மை தான், இல்லைன்னு சொல்லலை. கார்ப்பரேட் கம்பெனிங்க அந்த நாள் எப்படி வந்து லவ்வர்ஸ் டேன்ற மாதிரி, மதர்ஸ் டேன்ற மாதிரி, அதுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கணுன்ற மாதிரி அது க்ரியேட் பண்ணி அதனால் வந்து இது வேலண்டைன்ஸ் டே அன்றைக்கி போய்ட்டு அவன் ஒரு கிஃப்ட்டு மட்டுமே நம்மளுக்கு தரவே இல்லையேன்னு லவ்வர்ஸ் மட்டும் இல்லாமல் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் உள்ள கூட இன்றைக்கி பார்த்து நீ வந்து எனக்கு கிஃப்ட் வாங்கின்னு வராத போனியே, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி 10 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி ஒரு கான்செப்டே இல்லை. ஆனால் அதை க்ரியேட் பண்ண உலகம் இருக்குது. கோல்டு அதிகமாக உங்களை வாங்க வைக்கணும், அதனால் அந்த கம்பெனிகள் வந்து அந்த தங்கத்தை இது பண்ணுறவங்க அதுக்காக அதை வேணுன்ட்டே அதை ரொம்ப அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறாங்கன்ற விஷயம் ஒன்று இருக்குது. அது எல்லாருக்கும் புரிஞ்சுது. இப்போது புரிஞ்சதுனால என்ன பண்ணாங்கன்னா, அட்சய பாத்திரன்றதே வந்து அது ஒரு சாப்பாடு சம்மந்தப்பட்ட விஷயம், உணவு பெருகின்ற ஒரு விஷயம். அது மட்டுமே பெருகாது, அது எல்லாமே பெருகும். திருதியை இன்னாவே பெருகுதல், அந்த நாளில் அது வருது. அந்த அட்சயம்ன்றது பெருகக்கூடிய பாத்திரத்தில் பெருகக்கூடிய விஷயமா இருக்குது. அப்புறம் நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா, துணி கடைங்களுக்கெல்லாம் கூட போயிட்டு துணியை வந்து நிறைய வாங்குறது, பொருட்களை நிறைய வாங்குறது அப்படி. அதுக்கப்புறம் இந்த யூடியூப் சேனலுங்க என்ன பண்ணுச்சுன்னா, உங்களுக்கு நீங்கள் அன்றைக்கி பார்த்து மஞ்சள் வாங்குங்க, எப்படி வந்து இந்த தமிழ் வருஷப்பிறப்புக்கு இதுக்கெல்லாம் ஓணம்கெல்லாம் உங்களுக்கு வந்து நிறைய பழங்களை பார்க்கணும், நிறைய கண்ணாடி வைக்கணும், அதிகமாக்கி பண்ணுறது இதை பண்ணுங்க அப்படின்னு அவங்கவுங்க ஐடியாவுக்கு ஏற்ற மாதிரி அதை சொல்லிக்கிட்டே போனாங்க. அப்போது அதுக்காக வேண்டி பணமே போகக்கூடாதா, பணத்தை நோக்கியே போகக்கூடாதா, கோல்டை நோக்கியே போகக்கூடாதுன்னா உண்மையிலேயே நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஒரு வீடு வாங்குறத விட நல்ல அட்டகாசமான இன்வெஸ்ட்மெண்ட்டு கோல்டு தான். நிச்சயமாக கோல்டு வாங்க தான் வாங்கணும். ஆனால் அன்றைக்கி உங்களுக்கு அந்த வறுமை இருக்குது, அட்சய திருதி அன்றைக்கி போய் வாங்கினா தான் அது அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெருக்கடியில் போயிட்டு அதை வாங்கக்கூடாது. ஒரு நெருக்கடியில் போயிட்டு ஹஸ்பண்டுக்கு ப்ரெஷர் கொடுத்தோ, அப்பாவுக்கு ப்ரெஷர் கொடுத்தோ, இல்லை தானே கூட நீங்களே ஒரு பெரிய பிஸ்னஸ் உமனாக இருக்கிறீங்கன்ற பட்சத்தில் கூட ஒரு கடன் வாங்கி நீங்கள் அதை போய் வாங்காதீங்க. கடனை வாங்கி அட்சய திருதி அன்னைக்கு கோல்டு வீட்டுக்கு வந்துடணும்னு நீங்கள் கடன் வாங்கி அந்த கோல்டை வாங்குறதா இருந்தால் நீங்கள் எப்போவுமே அதுவும் பெருகும், அந்த கடன் வாங்குகிற விஷயமும் பெருகும். நீங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக நீங்கள் ஒரு கோல்டு வாங்குறதா இருந்தால் கடன் வாங்கி தான் வாங்குற மாதிரி இருக்கும், நீங்கள் சம்பாதிச்சு வாங்குற மாதிரி இருக்காது. அதனால் இந்த விஷயம் வந்து ஏதாவது பண்ணி அன்றைக்கி கோல்டு வாங்கிடணுன்றது மட்டும் நினச்சிக்காதீங்க. நான் வந்து கடனை முந்தானேத்து தானே வாங்கினேன், நான் இன்றைக்கி போயிட்டு அதானே வாங்க போகிறேன்னா கூட அந்த கோல்டை நீங்கள் சம்பாதிச்ச பணத்தில் வாங்கலை. அந்த கோல்டை நீங்கள் சம்பாதிச்சதோ, உங்கள் ஹஸ்பண்ட் சம்பாதிச்சதோ, உங்கள் அப்பா சம்பாதிச்சதோ, உங்கள் பிரதர்ஸோ சிஸ்டரோ சம்பாதிச்சதோ இருந்தால் ஓகே. ஆனால் நீங்கள் அது ஒரு நெருக்கடிக்கு உள்ளே தள்ளப்பட்டு அன்றைக்கி கோல்டு வாங்கிடணுன்னு நீங்கள் பண்ணுற அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு அரசியல் இருக்குது பாருங்கள். அது வந்து நீங்கள் எப்படி வாங்குறீங்க? யாரையாவது ரொம்ப புஷ் பண்ணி வாங்குறீங்களா? இல்லை வீட்டில் அதை விட அத்தியாவசிய தேவை இருந்தால் அதுக்கு பதில் இப்படி வாங்குறீங்களா? அதையும் தான் அது பெருக்க பண்ணும், அதையும் தான் அதை அதிகரிக்க செய்யும். அதாவது பாஞ்சாலி இந்த அட்சய பாத்திரன்ற ஒரு விஷயமே என்னதுன்னா, அந்த பாஞ்சாலி மகாபாரதத்தில் வர ஒரு விஷயமா புராண கதையில் இருக்குது. பாஞ்சாலி திரௌபதி வந்து தன்னுடைய மானத்தை காக்கிறதுக்கு அந்த அட்சய பாத்திரத்தை பயன்படுத்தப்பட்டது பாஞ்சாலிக்காக பயன்படுத்துது. என்னடா இது சாப்பாடு தானே சொன்னாங்க, அது என்ன மானத்தை காக்கிறதுக்கு போய் என்ன அட்சய பாத்திரம் பயன்படுத்துதுன்னா, அந்த அட்சய பாத்திரன்றது ஒரு சிறப்பான ஒரு பாத்திரம். அதில் உணவு சமைச்சா அது எங்கே எத்தனை பேருக்கு வேணாலும், அது ஒரு பெரிய காட்டில் அவங்க இருந்தாங்க, எங்கெங்கேயோ போனாங்க, நிறைய முனிவர்களுக்கும் தேவையானவங்களுக்கெல்லாம் அன்னதானம் எக்கச்சக்கமாக பண்ணணுன்னா, பெரிய போர் நடக்குது, போர் நடக்குதுன்னா எக்கச்சக்கமான மக்கள் வந்து உங்களுக்கு எப்படி நம்ம வந்து ஒரு பெரிய அறுப்பறுக்கிறோம், பில்டிங் கட்டுறோம் அப்படின்னுமான நிறைய பேருக்கு உங்களுக்கு உணவு கொடுத்துக்கிட்டே இருக்கணும் உங்களுக்கு. அப்போ அதுக்கேற்ற மாதிரி அள்ள அள்ள குறையாத இருக்கிறதுக்கு அந்த காலத்தில் நல்ல உன்னதமான மனிதர்களுக்கெல்லாம் கடவுள்களால் சில அருள்கள் கொடுக்கப்பட்டது. அந்த மாதிரி விஷயமா அது வந்து எப்படின்னா, மகாபாரதத்தில் தர்மன் வந்து வனவாசம் போனப்போ சூரிய பகவான் வந்து தர்மனுக்கு ஒரு பாத்திரத்தை கொடுக்குறாரு. அந்த பாத்திரத்தில் சமைக்கிற உணவு எத்தனை பேருக்கு வேணாலும் சமைக்கலாம். அது அவங்க ஜாலியாக விதவிதமாக வர வச்சு சாப்பிட்டுக்கிறதுக்காக இல்லை. அவங்க போர் புரியும் போதும் சரி, அவங்க போன அந்த இடங்களெல்லாம் தங்கி தங்கி காடுகள்லையும் இதுலேயும் இருந்து வந்த சமயத்திலும் சரி, நிறைய பேருக்கு முனிவர்களுக்காக இருந்தாலும் சரி, ஏழைங்களுக்காக இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி நிறைய இவங்களுக்கு அதாவது போர் சம்மந்தமான இதுங்கெல்லாம் கூட செய்யறதுக்கு அந்த உதவி பண்ணுறதுக்கெல்லாம் இருக்குதாங்களே, நிறைய பேர் ஆயிரக்கணக்கான பேர் வருவாங்க இல்லைங்களா. அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு பரிமாறுறதுக்காக அப்படி ஒரு சக்தியை தர்மன், ஏன்னா தர்மன் அதை நியாயமற்ற முறையில் அதை அனுபவிக்கிறதுக்காக பண்ண போகிறதில்ல தர்மன். அதுக்கு பின்னாடி ஒரு ஒரு இன்ச்சு பருப்பு அரிசியிலையும் உனக்கு வந்து அந்த தர்மன் வந்து தர்மத்தை பார்க்க போகிறார். அதனால் அவருக்கு கிடைக்குது, அது கிடைக்குது. பாஞ்சாலியினுடைய மானத்தை காக்கிறதுக்கும் அது எப்படி பயன்படுதுன்னா, கௌரவர் சபையில் துச்சாதனை வந்து பாஞ்சாலியினுடைய ஆடையை உருவ முயற்சிக்கும் போது கண்ணன் வந்து பாஞ்சாலியினுடைய மானத்தை காக்கிறதுக்கு அட்சய பாத்திரத்தை தான் பயன்படுத்துகிறாரு. அட்சய பாத்திரத்தினா அதுக்குன்னு அவர் கையில் அந்த பாத்திரமே வச்சுன்னு இருக்கிறான்ற மீனிங் இல்லை. அட்சய என்று கண்ணன் சொல்கிறாரு. அட்சய என்று கண்ணன் கூற பாஞ்சாலியினுடைய புடவை வளர்ந்து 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 அவளுடைய மானத்தை காத்தது அப்படின்ற மீனிங்கும் அதில் இருக்குது. சோறு மட்டுமே இல்லை அப்படின்னா என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம்னா, அது சோறு மட்டுமே இல்லை, ஆனால் அட்சயம் பாத்திரம்ன்றதே வந்து அதில் அள்ள அள்ள உணவு வந்தது, அந்த உணவை தானத்துக்காக அதிகமாக பயன்படுத்தப்பட்டதுன்றது மெயின். ஆனால் அட்சய என்று கண்ணன் அதை பாஞ்சாலியின் புடவை வளர்வதற்கும் அந்த அட்சயன்றதை பயன்படுத்தினார். அந்த கான்செப்டை யூஸ் பண்ணி தான் நீங்கள் அந்த அட்சய திருதி அன்னைக்கு நீங்கள் கோல்டு வாங்கினீங்கன்னா கோல்டு அதிகரிக்கும்னு சொல்லிட்டு மட்டும் தான் உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் ஏதோ ஒரு மற்றவங்களை வற்புறுத்தி அதை புஷ் பண்ணி இல்லை உங்களை நீங்களே வருத்திக்கிட்டு கடன் வாங்கி வாங்கும்போது நீங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக அந்த மாதிரி வருத்தத்தோடு தான் அதை வாங்குவீங்க. அந்த மாதிரி சந்தோஷமாக உங்களுக்கு நிறைய வந்த உபரி வருமானத்தை வச்சு வாங்கின மாதிரியே வராது. வாழ்க்கை ஃபுல்லாகவே அப்படி தான் வரும். அதனால் அது புரிஞ்சு தான் நிறைய பேர் என்ன பண்ணாங்க, அன்றைக்கி நீங்கள் மஞ்சள் வாங்குங்க, குங்குமம் வாங்குங்க, சந்தனம் வாங்குங்க, நிறைய பேருக்கு உணவு தானம் பண்ணுங்கள், அப்போ அந்த தானத்தை நீங்கள் நிறைய பேர் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது.
இப்போது இதை வந்து நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இப்போ நான் சொன்னேன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஏன் நான் எப்பவுமே நான் சொல்லிங்கிற மெத்தட் படி ஆகிடும் இல்லையா? இல்லைன்னா ஒரு அட்சய பாத்திரத்தில் இது வந்து நீங்கள் வந்து ஒரு பானையில் வந்து சந்திரன் அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு நீங்கள் எழுதுங்க, அம்மாவின் மனசு நோகக்கூடாது, யார் யாரெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய பிரச்சனையாக இருக்குதோ அந்த வாழ்க்கையில் நடந்த பிரச்சனைகள்லாம் எழுதி எரிச்சிருங்கன்னு சொன்னேன். அது வேறு, இப்போ இது வேறு. எப்போவுமே இவங்க இப்படி தான் சொல்லிட்டு இருப்பாங்கன்னு நினச்சக்கூடாது. கண்ணன் அட்சயன்னு சொல்லி அந்த புடவை வளர்ந்தது மாதிரி இப்போ இந்த விஷயமும் உங்களுக்கு அதனோட கனெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறேன் நான். அதாவது பாஞ்சாலி அட்சய பாத்திரம் பாஞ்சாலியினுடைய மானத்தை காக்கின்ற ஒரு சிறப்பு வாய்ந்த பாத்திரம் மாதிரி இருந்த மாதிரி அந்த சமைக்கிற உணவு தேவைக்கேற்ப வளர்ந்து கொண்டே இருக்குன்ற மாதிரி இந்த துணியிலையும் அது சம்மந்தப்பட்டது அப்படின்னா அது எல்லாத்துலேயுமே சம்மந்தப்படுதுன்றதுனால ஒரு கலசத்தை வச்சு நீங்கள் அன்றைக்கி எப்படி நம்ம அரிசி அதில் ஃபில் பண்ணி அன்றைக்கி வீட்டில் இருக்கிற கோல்டு அதெல்லாம் ஒரு இதில் வச்சு பூக்கள்லாம் வச்சு மஞ்சள் குங்குமம் எதெல்லாம் பெருகணும்னு நம்ம நினைக்கிறோமோ அதெல்லாம் வச்சு அது பண்ணலாம். அது கரெக்டு, அது பண்ணலாம். அரிசியெல்லாம் நீங்கள் அதை மாதிரி வச்சு அது கலசம் மாதிரி வச்சு பண்ணிங்களான்னா நல்லது. அந்த அந்த கலசம் மாதிரி ஒரு பானை இருக்குது பார்த்தீங்களா, அதில் தண்ணி ஊற்றுனா அது வந்து கும்பமேளாவில் வர்ற மாதிரி தண்ணி, கங்கா யமுனா சரஸ்வதி அது மாதிரி தண்ணி, இல்லைன்னா குவாண்டம் தியரி மாதிரி குவாண்டமாக வந்து வருதுன்றதுக்கு அதுவும் குண்டான்ன்றதை வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த கலசத்தில் வந்து ஒரு மூதாதையார்களுடைய இது நம்ம போய் சேர்ந்த நம்ம கடவுள்களை அது உள்ளே நம்ம வச்சு வணங்கினோம். அதனால தான் அந்த கலசத்தை ஆவகணம் பண்ணி கோயிலுங்களில் கும்பாபிஷேகம்லாம் பண்ணும்போது அந்த எந்த கடவுளில் அந்த கோயிலில் இருக்கிறாங்களோ அந்த கோயில் அதில் பண்ணி ஆவகணம் பண்ணி அந்த கடவுள் அந்த குண்டானுக்குள்ளேயே வந்து உட்காந்துட்ட மாதிரி அந்த கலசத்துக்குள்ளேயே உட்காந்துட்ட மாதிரி தான் அது உள்ள தண்ணி நிரப்பி அதை எடுத்து போய் கும்பாபிஷேகத்துக்கு மேலே அந்த கோபுரத்து மேலே எடுத்து போய் ஊற்றுறது. அது உள்ளேயே வந்துடுறாரு அந்த கடவுள் அது பண்ணும்போது. அந்த மாதிரி அந்த ஒரு கலசத்துக்குள்ளே நீங்கள் தனியாக தேங்காயெல்லாம் வச்சு பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அது வச்சு அரிசி வச்சு மாயிலை வச்சு பூ வச்சு அதெல்லாம் ஒன்று வச்சுங்க. அன்றைக்கி வந்து நீங்கள் கோல்டு முக்கியமான பொருட்கள்லாம் வேறு நல்ல பொருட்கள் மங்களமான பொருட்கள்லாம் வாங்குதுன்னு வாங்குங்க. வாங்குறதோடு இல்லாமல் பூஜை ரூமில் அதெல்லாம் வைங்க. தட்டில் பூக்கள் இதுங்கெல்லாம் நல்ல உன்னதமான மங்களமான பொருட்கள்லாம் வைங்க. வைக்கிறதோடு இல்லாமல் உப்பு வாங்குறது அன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு இது வாங்குறது அந்த மாதிரிலாம் வாங்கலாம். அதிகமாக வாங்குதல் தானமாக பண்ணுறதுனாலும் உணவை தானமாக வழங்கலாம் அன்றைக்கி. வேறு எதுவுன்றதை விட உணவை தானமாக வழங்கலாம் அன்றைக்கி. அது மாதிரி மற்ற விஷயங்களை விட ஞாபகம் வச்சுங்க, மற்ற விஷயங்களை விட அன்றைக்கி நீங்கள் தானமாக வழங்குறது உணவை மட்டும் தானமாக வழங்குறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். மற்றது எதுவும் நான் வேணான்றது எதுவும் சொல்லலை, வேணுன்றதை மட்டும் சொல்கிறேன். அதே மாதிரி அன்றைக்கி நீங்கள் கல் உப்பு வாங்கலாம், மஞ்சள் வாங்கலாம், எதெல்லாம் வாங்கலான்றது இருக்குது. இதிலே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அந்த புடவைன்னு அவர் அட்சயன்னு சொன்னவொடனே வளர்ந்த மாதிரி தான் நீங்கள் ஒரு கலசம் எடுத்துங்க. ஒரு கலசம் அந்த அரிசி போட்டு வைக்கிறது அது வச்சுங்க. இன்னொரு கலசத்தில் உங்களுக்கு இப்போ அப்கமிங்கில் நீங்கள் ஒன்று இருக்கும் இல்லைங்க, உங்களுக்கு உங்கள் வேலை சம்மந்தமாகவோ, உங்களுக்கு கல்யாணம் சம்மந்தமாகவோ, குழந்தை சம்மந்தமாகவோ, தொழில் சம்மந்தமாகவோ, வீடு வாங்குற சம்மந்தமாகவோ, நிலம் வாங்குற சம்மந்தமாகவோ ஏதோ ஒன்று இருக்கும் இல்லைங்களா. அதை வந்து வாங்க போகிறேன் அப்படின்னு எழுதணும். வாங்கிவிட்டேன் அப்படின்னு எழுதுறதுல ஒரு விஷயம் இருக்குது. சிலதுக்கு தான் அந்த மாதிரி முடிஞ்சிச்சு போச்சு, விஷயம் முடிஞ்சு போச்சுன்ற மாதிரி எழுதணும் அந்த பிரபஞ்ச வேண்டுதல் மெத்தடில். அதில் ஒவ்வொரு பேப்பர்லேயுமே 369 எழுதி, ஒவ்வொரு பேப்பர்லேயுமே 369 எழுதி, அதுக்கப்புறமா நிறைய வேண்டுதல் 5-6 விஷயம் கூட இருக்கட்டும், ஒன்றுத்துலேயுமே ஏற்கனவே ஒன்று பாதி தூரம் முடிஞ்சிடுச்சுன்னா அது எனக்கு கிடைத்து விட்டது, கிடைத்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு எழுதிடுங்க. மேலே 369, நடுவில் சென்டரில் எனக்கு வந்து வேலை கிடைத்து கொண்டிருக்கின்றது, வேலை கிடைத்து விட்டது, குழந்தை பிறக்கப் போகின்றது, கரு உருவாகிவிட்டது, ஆயுள் ஆரோக்கியமாக குழந்தை நல்ல விதமாக பிறக்கப் போகிறது. அதாவது அது அபவுட்டு அப்படின்ற மாதிரி இருக்கணும் உங்களுக்கு. அதாவது அந்த அஜெண்டா அப்படின்ற மாதிரி இருக்கணும். அது வந்து அதை நோக்கி முடிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி ஃபினிஷிங் இருக்கக்கூடாது அதில். சொல்லிவிட்டு ஃபஸ்ட்டு 369, அதுக்கப்புறம் இப்போ நான் சொல்கிற விஷயம் எழுதுறது, அதுக்கு கீழே பிரபஞ்சத்துக்கு நன்றி, இதை எழுதிடணும். மறுபடியும் இன்னொரு கான்செப்ட்டு உங்களுக்கு அது வந்து வீடு நிலமும் வாங்க போகிறீங்க, அப்போ இன்னொரு 369, அப்புறம் இன்னொரு இதில் வந்து நான் அந்த நிலத்தை பார்த்து விட்டேன், அது வாங்க போகின்றேன், வாங்கி பாதி தூரம் முடிந்து விட்டது, இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்கின்றது, அது முடிய போகின்றது, நல்ல விதமாக அந்த நிலம் வாங்கி முடிய போகின்றது அப்படி எழுதிட்டு பின் கீழே வந்து மறுபடியும் பிரபஞ்சத்துக்கு நன்றி. இப்படி நீங்கள் 5, 6, 7 விஷயங்களை கூட நீங்கள் எழுதலாம், 10 விஷயங்களை கூட எழுதலாம்னு வச்சுக்கோங்களேன். எழுதி அதுக்கு ஒரு கலசம் ரெடி பண்ணிங்க. முடிஞ்ச வரைக்கும் எவர் சில்வரோ இரும்புலையோ இருக்கிற கலசம் எல்லாம் பார்த்துங்க. ஏன்னா அதுக்கு ஒன்று வைப்பீங்க, அரிசி ஃபில் பண்ணி தேங்காய் வச்சு வைக்கிறதுக்கு ஒன்று வைப்பீங்க, இதுக்கு ஒன்று வைப்பீங்கல்ல, இதுக்கும் மஞ்சள் பூசி இது உள்ள அரிசி கிரிசியெல்லாம் வைக்கணுன்றதில் வேணும்னா இதில் ஒரு புடி அரிசி மஞ்சள் கலந்து போட்டு கூட இந்த நீங்கள் பேப்பரில் எழுதுதெல்லாம் போடலாம். போட்டுட்டு இதெல்லாம் வந்து ஒரு 3 நாள் அப்படியே வச்சுன்னு வந்துட்டு அதுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே ஒரு எடுத்து ஒரு பாக்ஸில் அந்த வேண்டுதலெல்லாம் முறைப்படி முடிகிற வரைக்கும் ஒரு பாக்ஸில் மாதிரி எதனா போட்டு அங்கேயே பூஜை ரூம்லேயே இல்லை வேறு எதனா பத்திரமான இடத்துல வச்சுட்டுருங்க. அப்புறம் ஒரு ஒரு வேண்டுதலாக முடிஞ்சிச்சானா அப்புறம் போயிட்டு எங்கன்னா மரத்தில் கட்டிடலாம், எது வேணால் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு சிம்பிளாக சொல்லிட்டேன், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இது வந்து நான் சும்மா எத்தையோ யோசித்து சொல்லிங்கிறன்றது இல்லை. அந்த பாஞ்சாலியினுடைய புடவையை அட்சய என்று கண்ணன் சொல்ல அந்த பாஞ்சாலியின் புடவை வளர்ந்தது. அதில் அது மாதிரி தான் இதுவும். இப்போ நீங்கள் அதில் போடுற விஷயம் வந்து கடன் தீரணுன்ற விஷயத்தெல்லாம் எழுதாதீங்க, என் கஷ்டம்லாம் தீரணும்லாம் எழுதிடாதீங்க தயவு செஞ்சு. எனக்கு ரொம்ப வாழ்க்கையில் பிரச்சனையாகுதுன்றதெல்லாம் எழுதிடாதீங்க. வெறும் பாசிட்டிவாக தான், எனக்கு நல்லது நடக்க போகிறது, நான் நிலம் வாங்க போகின்றேன், வாங்கி கொண்டிருக்கின்றேன், கரு உருவாகிவிட்டது, ஆயுள் ஆரோக்கியமாக பிறக்கப் போகின்றது, அது ஒன்றுத்துக்கும் மேலே 369 கீழே பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படி எழுதி அதை போட்டு நாளைக்கு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இது நான் பிரபஞ்ச கான்செப்டாக சொல்கிறேன். அது நிச்சயமாக அது நல்ல விதமாக முடியும். இந்த விஷயங்கள் எல்லாமே 10 விஷயங்கள் கூட அந்த மாதிரி எழுதுங்க. ஆனால் நான் சொன்ன கான்செப்டில் ஒன்று ஒன்றும் தனித்தனியாக எழுதி முடிங்க அப்படின்னு சொல்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you.